எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் காரி நாயனார். காரி நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். மறையார் வாழும் திருக்கடவூரில் தோன்றியவர் காரி நாயனார். இவர் வன் தமிழில் துறைகளின் பயன் தெரிந்து சொல் விளங்கிப் பொருள் மறைய தமது பெயரால் காரிக்கோவை எனும் நூலினை இயற்றி சேர சோழ பாண்டியரிடத்தில் சென்று நட்பினை பெற்றார். அவர்கள் மகிழுமாறு அதற்கு பொருளையும் விரித்துரைத்தார். அவர்கள் தந்த பெருநிதி குவியல்களையெல்லாம் கொண்டு சிவபெருமானுக்கு பல கோயில்களை கட்டினார். எல்லோரும் மனம் மகிழும் இன்ப மொழி பயனை இயம்பி வந்தார். சிவனடியார்களுக்கு பெரும் செல்வங்களை மிகுதியாக வழங்கியும் வந்தார். இறைவனது திருக்கயிலை மலையினை என்றும் மறவாதிருந்தார். தமது புகழ் விளங்க இடையறாத அன்பினாலே சிவனருள் பெற்று தனது பூத உடம்புடனேயே வட கைலை மலையினைச் சேர்ந்து ஈசனின் திருவடி நீழலை அடைந்தார். மாசி மாதம் பூராடம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் காரி நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் என்னும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.